பணம் பார்க்க சாதாரண காகிதம் மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த காகிதத்துக்கு பின்னால் இருக்கும் சக்தி ஒரு மனிதனின் பாதையையே முழுசாக மாத்திடும். சிலருக்கு அது எளிதாக வந்து சேரும். சிலருக்கு அது கைக்கு கூட எட்டாது. ஆனால் யாரும் சொல்லாத ஒரு உண்மை இருக்கிறது. பணம் ஒரு மனிதனின் குணத்தை பார்த்து வரும். அவன் பழக்கங்களை பார்த்து தான் அருகே நிற்கும். செலவழிப்பு அல்ல, பேசுற விதம் அல்ல, லக் அல்ல, பழக்கங்கள். பெரிய பெரிய பணக்காரர்களை கவனிச்சு பாருங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி சில பழக்கங்கள் இருக்கும். அந்த சில பழக்கங்கள் தான் ஒரு சாதாரண மனிதனை ஒரு பெரிய மனிதனாக்கும். நீங்க யோசிக்கலாம், நான் ஏன் இப்போ struggle பண்றேன்? என்னால ஏன் பணம் சேரல? என் வாழ்க்கை ஏன் தான் மெதுவா போகுது? என்றென்றும் கனவு வாழ்க்கை தள்ளி தள்ளி தான் இருக்குது ஏன்? அதுக்கு காரணம் உங்கள் திறமை அல்ல, உங்களுடைய முயற்சியின்மை அல்ல, உங்கள் குடும்ப பின்னணி அல்ல. காரணம் நீங்கள் தினமும் பின்பற்றும் பழக்கங்கள். பணத்தை உங்களிடம் இழுக்கும் பழக்கங்களா, அல்ல பணத்தை தள்ளி அனுப்புற பழக்கங்களா? அதை தான் நீங்க கவனிக்க மாட்டீங்க. ஆனா இன்றைக்கு இந்த நொடியிலிருந்து மாற்றம் ஆரம்பம். நீங்க இந்த 7 பழக்கங்களை மெதுவாக உங்க வாழ்க்கைக்குள் சேர்த்தால் நீங்க நாளைக்கு ஒரு வேற மனிதன், ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய ஆற்றல். இப்போ ஆரம்பிக்கலாம். பழக்கம் 1, நேரத்தை மதிக்கும் பழக்கம். உலகத்தில் மிக விலை உயர்ந்த சொத்து என்ன? நேரம். பணம் போனால் திரும்ப கிடைக்கும். ஆனா நேரம் போனால் அது எப்போதுமே திரும்பி வராது. ஆனா அதிகமானவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு எந்த மதிப்பும் தரமாட்டார்கள். காலை எழுந்து சில மணி நேரத்தை வீணாக்குறாங்க. அதை பயனில்லாத உரையாடல், ஒப்பீடு, தேவையில்லாத வீடியோக்கள், நிஷ்பிரயோஜனமான நேர விரயம் இவைகளுக்காக எளிதா கொடுத்துடுறாங்க. ஒரு நாளில் நமக்கு கிடைக்கிற சுத்தமான நேரம் அதிகபட்சம் 2 முதல் 4 மணி நேரம்தான். அந்த சிறிய நேரமே உங்க எதிர்கால பணத்தையும் உங்க வளர்ச்சியையும் உங்க புதிய வாழ்க்கையையும் உருவாக்கும் பொக்கிஷம். அந்த நேரத்தில் கற்றுக்கொள்வது, அந்த நேரத்தில் யோசிப்பது, அந்த நேரத்தில் திட்டமிடுவது ஒரு சாதாரண மனிதனை கூட மறுபடியும் உருவாக்கிடும். உலகத்தில் யாரும் ஒரு இரவில் பெரியவர்களாகவில்லை. அவர்கள் பயன்படுத்தியது ஒரு விஷயம், நேரம். நேரம் உங்களை மதிக்கும் போது பணம் உங்க கதவை தானாக வந்து தட்டும். பழக்கம் 2, தினமும் கற்றுக்கொள்வது. தன்னை மேம்படுத்தாத மனிதன் மெல்ல மெல்ல பின்னடைந்து போவான். நாம் இருக்கும் உலகம் தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்கு. இன்றைக்கு பிரபலமான விஷயம் நாளைக்கு பழையதாகிவிடும். ஒரு மனிதன் தினமும் ஒரு சிறிய விஷயம் கற்றுக்கொண்டிருக்கிறான்னா அவன் மனசு மேலும் கூர்மையா ஆகும். அந்த கூர்மை அவன் முடிவுகளை மாற்றும். அந்த முடிவுகள் அவன் வருமானத்தையே மாத்திடும். நீங்க இன்று சம்பாதிக்கிற தொகை உங்க அறிவுக்கான மதிப்பு. நாளைக்கு அதிகம் சம்பாதிக்கணும்னா அறிவு அதிகரிக்கணும், திறமை அதிகரிக்கணும். அறிவு அதிகரித்தால் வருமானம் தானாகவே உயர்ந்திடும். தினசரி கற்றுக்கொள்கிற மனம் எப்போதும் பின்தங்காது. அது வளர்ந்து கொண்டே இருக்கும். பழக்கம் 3, செலவுகளை கட்டுப்படுத்துவது. பணம் சம்பாதிப்பது எளிது. ஆனா பணத்தை காப்பாற்றுவது அதுதான் மிக கடினம்.
அதிகமானவர்கள் சம்பளம் வந்த உடனே சிறிய சிறிய ஆசைகளுக்கெல்லாம் பணத்தை ஓட விடுறாங்க. ஒரு மனிதன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் அது முக்கியம் இல்லை. அவன் எவ்வளவு வைச்சிருக்கிறான் அதுவே அவன் வளத்தின் எடை. பணம் நமக்குள் தங்கணும்னா நம்ம நம்பிக்கை, நம்ம கட்டுப்பாடு, நம்ம முறையான செலவு, இந்த மூணையும் மதிக்கணும். பணம் வருகிறதை போவது, எதற்கு செலவாகுது, இதையெல்லாம் எழுதுற பழக்கம் மனதை பொறுப்புடன் மாத்திடும். நீங்க பணத்தை கவனித்தால் பணமும் உங்களை கவனிக்கும். பழக்கம் 4, சரியான மனிதர்களுடன் கலந்திருக்க வேண்டியது. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அதை தீர்மானிப்பது உங்க அருகில் இருப்பவர்கள். நீங்க 5 நல்ல மனம் கொண்ட உழைப்பாளி, வளர நினைக்கும் மனிதர்களோட இருந்தா நீங்க 6வது வளர்ச்சி மனிதன் ஆகிடுவீங்க. நீங்க 5 நெகட்டிவ் மனிதர்களோட இருந்தா நீங்க 6வது நெகட்டிவ் மனிதர் ஆகிடுவீங்க. உலகத்தில் நாம் கேட்கும் குரல்கள் தான் நம்ம மனசை வடிவமைக்கிறது. வளர்ச்சி பேசுறவர்கள் உங்களையும் வளரச் செய்வார்கள். சரியான மனிதர்கள் உங்களுக்கு சரியான எண்ணங்களை கொடுப்பார்கள். அந்த எண்ணங்கள் சரியான முடிவுகளை கொடுக்கும். அந்த முடிவுகள் உங்கள் பணத்திற்கான பாதையை மாற்றும். பழக்கம் 5, தொடர்ச்சியான முயற்சி. ஒரு நாளாவது அதிகமாக உழைக்கணும் என்பது முக்கியமில்லை. தினமும் கொஞ்சமாவது தொடர்ந்து செய்யறதுதான் முக்கியம். தொடர்ச்சி ஒரு பொருளை பெரிதாக்கும் மறைமந்திரம். ஒரு நாள் 30 நிமிஷம் கூட ஒரு திறமைக்கு செலவழிச்சீங்கன்னா சில மாதங்களில் அது ஒரு பெரும் பலனாக மாறிடும். சிறிய முன்னேற்றம், சின்ன வெற்றி மிக பெரிய மாற்றத்துக்கு வழிகாட்டும். தொடர்ச்சி தான் உங்க வாழ்க்கையை அடிப்படையிலிருந்து மாற்றும் சக்தி. பழக்கம் 6, சோம்பலை வெல்வது. சோம்பல் ஒரு பழக்கம் இல்லை, அது ஒரு விடுபட முடியாத பகைவர். சோம்பல் ஒவ்வொரு நாளும் உங்க எதிர்காலத்திலிருந்து ஒரு சிறிய வாய்ப்பை களவாடிக்கிட்டு இருக்கும். காலை எழுந்து செயலில் இறங்குறதே ஒரு கட்டுப்பாட்டின் ராசி. அந்த கட்டுப்பாடு இருந்தா வாழ்க்கையில் எதையும் வெல்லலாம். சோம்பலை ஜெயிக்கிற நாள் உங்க வளர்ச்சியின் முதல் நாள். பழக்கம் 7, செயலில் இறங்கும் பழக்கம். ஒரு நாள், ஒரு வேளை, விரைவில், பிறகு பார்த்துக்கலாம். இந்த வார்த்தைகளால் தான் பலருடைய வாழ்க்கை முன்னேறாமல் நின்றிருக்கிறது. சொல்லுறது எளிது, யோசிப்பது எளிது, கனவு காண்பது எளிது. ஆனா செயலில் இறங்குறது அதுதான் வாழ்க்கையை மாற்றும். சிறிய முயற்சி கூட ஒரு பெரிய பலனை தொழுது கொடுக்கும். நாளைக்குன்னு சொல்றவன் இன்னைக்கு எந்த மாற்றமும் பார்ப்பதில்லை. இப்போ செய்றேன்னு சொல்றவன் நாளைக்கு ஒரு புதிய வாழ்க்கை உருவாக்கிடுவான். செயல் செய்பவரை யாராலும் நிறுத்த முடியாது. இந்த 7 பழக்கங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மேலே மேலே இழுக்கும் தூண்கள். இந்த பழக்கங்கள் உங்க எண்ணங்களை மாற்றும். எண்ணங்கள் உங்க முடிவுகளை மாற்றும். முடிவுகள் உங்க செயல்களை மாற்றும். செயல்கள் உங்க வருமானத்தையே மாத்திடும். ஒரு நாள் நீங்க மிரர் முன்னாடி நின்னு உங்களை உங்களே பார்த்தபோது, நான் இவ்வளவு முன்னேறிட்டேனே அப்படின்னு பெருமையா சொல்ல முடியும். என்றால் இந்த வாழ்க்கையை உருவாக்கியது நீங்க தான். நினைச்சுக்கோ, பணம் உன்னை தேடி வரணும்னா நீங்க தகுதி அபிவிருத்தி செய்யணும். அந்த தகுதிக்கு ஆரம்பம் இந்த 7 பழக்கங்கள். இது உங்க நேரம், இது உங்க மாற்றம், இது உங்க பயணம்.